வணக்கண்ணே.
வணக்கம்.
சந்தையில ஒரு டாப்பான கிட்டா, நல்ல ஒரிஜினல் கொடியாட்டு கிடா வாங்கிட்டு போறீங்க. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
கோயில் ஃபங்க்ஷனுக்காக வாங்கிட்டு போகிறோம்.
கோயில் ஃபங்க்ஷனுக்காக வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
மருதன் வாழ்வு.
எத்தனை கிடா பாத்துருப்பீங்க சந்தையில?
சந்தையில் சந்தையில் ஒரு ஐநூறு கிடாய்க்கு மேலே பார்த்தோம்.
ஐநூறு கிடா மேல பாத்துருப்பீங்க. இந்த கிடா எதனால உங்களுக்கு பிடிச்சிருக்குண்ணே?
நல்ல கிடாய், தோரணையாக இருக்கு, அதனால தரம் ப பதினெட்டு ரூபா சொன்னாங்க, பதினேழு ரூபா என்னமோ முடிச்சாங்க.
நல்ல தோரணையா இருக்கு அப்படிதானே? எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே? ஆஹ் பதினேழு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன் அப்படிதானே? இல்ல மன திருப்தியா வாங்கியாச்சு.
ஆமாம், கண்டிப்பாக.
சரி, ஓகே. சுத்தமான கருங்கடா வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, ஆ பல் போட்டது சார்.
பல் போட்டதா பல் போடாததா? பல் போட்ட எத்தனை பல் போட்டிருக்கீங்க?
ரெண்டு பல் போட்டது.
ரெண்டு பல் போட்டிருக்கு. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
கோயிலுக்கு. கோயில்
கோயிலுக்கு. எவ்வளவு விலை சொன்னாங்கய்யா?
ரூபாய் வந்து இப்போ இருபது சொன்னாங்க, பதினஞ்சு கொடுத்து வாங்கியிருக்கோம்.
பதினஞ்சாயிரம் கொடுத்து வாங்கிருக்கியா?
ஆமா, இல்லை இந்த நேரத்துக்கெல்லாம் வந்து இல்லை பொறுத்தளவு இந்த குட்டி இந்த ரேட்டு தான்.
ரொம்ப அதிகமான விலை மாதிரிலாம் தெரியுது. ஆடி மாசம்னாலே கரு கருங்கடாக்கு விலை அதிகமா தான் இருக்குண்ணே.
ஆ ஆமாம், சுத்த கருப்பு தான் சாமிக்கு. ஆமாம், நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு கிலோ மேலே பார்த்துருக்கோம்.
எத்தனை கடா பாத்துருப்பீங்கண்ணே? சரி,
அதான் எங்களுக்கு இது
கோயிலுக்கு
ம் இது
பிடிச்சிருந்தது, அதான் எடுத்திருக்கோம் நாங்கள்.
மொத கடாய் நம்ம கடாய் தான்.
வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர் போகுது?
நம்ம கிடாரகுளம், ஆலங்குளம் பக்கம்.
ஆலங்குளம் பக்கம் போகுது.
ஆமாம், சரி.
சரி, ஓகே, நன்றி. வணக்கம்.
வணக்கம்ண்ணே.
ஜமுனாப்பாரி குட்டி வாங்கிட்டு போறீங்க. ஜம்முன பல் போடுதா பல் போடாதானே?
பல் போட்டதுதான்.
சரி, ரைட்டு. என்ன விலை சொன்னாங்கண்ணே?
பதினஞ்சு ரூபா. பதினெட்டு ரூபா சொல்லி பதினெட்டு பதினெட்டு ரூபா சொல்லி பதினஞ்சு ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
பதினஞ்சாயிரம் ரூபாய் சொன்னாங்க. நீங்க பார்த்தனே எவ்வளவு மதிச்சுனே? பதினஞ்சாயிரம் முடிச்சிருக்கேன். உயிரிடை எவ்வளவு இருக்கும்?
பதினெட்டு கிலோ இருக்கும்.
பதினெட்டு கிலோ இருக்கும் உயிரிடை. சரி, சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
சரி,
சந்தை நல்லா ஜே ஜேன்னு இருக்கு இந்த வாரம்.
ஜெய் ஜெய். எந்த ஊர் போகுதுண்ணே?
வீரமாணிக்கபுரம்.
சரி, ஓகே. அண்ணா வணக்கண்ணே. அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
வணக்கம் வணக்கண்ணே. என்ன இங்கே மேலப்பாளையம்.
மேலப்பாளையத்துல இருந்து வரீங்க.
ஆமாம்
ஒரு அருமையான ஆடு வாங்கிட்டு போறீங்க. ஆடை பத்தி ஆடு பல்லு எப்படி என்ன அதுனே?
ஆமாம். பல்லு வந்து ரெண்டு பல்லு.
ரெண்டே பல்லு அப்படிதானே?
ஆமாம்,
ஆடு எத்தனை மாசம் சனையா இருக்கும்ண்ணே?
ஒரு மூணு மாதம் தானே.
மூணு மாசம் சனையா இருக்கும். விலையில எவ்வளவு சொன்னாங்கண்ணே?
விலை வந்து பதினாறாயிரம் ரூபா.
பதினாறாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
பதினாலு ரூபான்னு முடிச்சாங்க.
பதினாலு ரூபான்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. கொடியாடு வாங்கலாமா? இது வந்து நாட்டு ஆடு வாங்கிட்டு போறீங்களா? நாட்டு ஆடு எப்படி நம்ம?
இது வளர்ப்புக்கு நல்லா இருக்கும். அது பாட்டில் வீட்டில் இடம் நல்லா வளரும். தீனி ஈனியை போட்டால் போதும்.
ம் ஓகே ஓகே.
வீட்டு வளர்ப்புக்கு நல்லா இருக்கும். அது வெளியே மேய்ச்சல் விட்டா தான் நல்லா இருக்கும்.
வீட்டு வளர்ப்பு தான் மேய்ச்சல் தான் நல்லா இருக்கு. இதான் வீட்டு வளர்ப்பு நல்லா இருக்கும் அப்படிதானே?
நல்லா இருக்கும்.
வரும்போது எப்படி ஆடு வாங்கணும்னு சொந்தியோ?
நம்ம இதே மாதிரி இருந்தா எதிர்பார்த்தேன், எதிர்பார்த்த மாதிரி கிடைச்சிக்கிட்டு.
ஆஹ் அதே மாதிரி எதிர்பார்த்த மாதிரி கிடைச்சிது. விலை கூடுதல் நினைக்கலாம், கம்மி நினைக்கலாம்.
விலை பரவாயில்ல. இந்த இடம் எல்லாமே கொஞ்சம் அதிகமாக தான் போய்கிட்டு இருக்கு.
சரி, ஓகே. நம்ம எத்தனை மாசம் இந்த முதல்ல எடுக்க முடியும்ண்ணே?
இது ஒரு மூணு மாசத்துல இடத்துல குட்டி போட்டுரும்.
குட்டி போட்டா நம்ம முதல்ல எடுத்துடலாம்.
ஆ எடுத்துக்கலாம்.
ஆடு வளர்ப்பு லாபம் இருக்கா இல்லையா?
ஆடு விட்டு லாபம் இருக்கு கண்டிப்பா.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டுல ரெண்டு குட்டி கிடக்கு ஏற்கனவே.
ரெண்டு குட்டி. ரெண்டு ஆடா குட்டி கிடக்கா?
ரெண்டு கிடா, ரெண்டு கிடா குட்டி.
ரெண்டு கிடா குட்டி கிடக்கு.
ஆமா, கிடா ஆடா வாங்கிட்டு போறேன்.
இப்ப ஆடா வாங்கிட்டு போறீங்க. சரி, ஓகே, நன்றி. ஐயா வணக்கம். எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கும்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கயா?
வள்ளியூர் பக்கம் கலந்த பண்ண.
கலந்த பனையில இருந்து அந்த ரெண்டு கிடா வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா
ரெண்டு நல்ல அருமையான கிடா, பெரிய சைஸான கிடா தான் வாங்கிருக்கீங்க.
ஆமா,
கிடா பத்தி கிடா பல்லு எப்படி என்ன ஆகுங்கய்யா?
நாலு பல்லு.
ரெண்டுமே நாலு நாலு பல்லு.
ஆமா, அது ரெண்டு பல்லா இருக்கும். அது பாரு, நாலு பல்லு, நாலு பல்லு.
சரி, என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கயா?
கோயிலுக்கு.
கோயில் ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா
சரி, ஓகே. இந்த கிடா எவ்வளவு வாங்கினீங்க? எவ்வளவு சொன்னாங்க? இருபது ரூபா சொல்லி பதினஞ்சு ரூபா வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
சுத்தமான கருப்புடா எவ்வளவு சொன்னாங்கய்யா?
இது வந்து இருபத்தி எட்டு சொல்லி இருபத்தி ரெண்டு ஐநூறு.
ஆஹ் இருபத்தி ரெண்டு ஐநூறு.
ஆமா ஆமா, மேலப்பாளையம் நல்ல போர்ட்ஸு.
எப்போதும் வருஷம் வருஷம் தான் கிடா வாங்கிலோ? நம்ம மேல தான் வருவீங்க. சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்? நல்ல போட்ஸா இருக்கு. விலை அது அதிகமா இருக்கா கம்மியா இருக்கா?
ஆமா, விலை அதிகம் தான் இருக்கு.
அதிகமா தான் இருக்கிறேன்.
ஆமா, ஆஹா,
நீங்க நினைச்ச மாதிரி இல்லையோ? வரும்போது எப்படி கிடா வாங்க நினைச்சு வந்தியோ?
வந்து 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 இதை நான் நினைச்சு வந்ததுதான். நல்ல விலைக்கு இந்த நல்ல பொருள், நல்ல பொருளா இருக்கணும்.
ம் ஆ ஆனா விலை தான் கூடுதல்.
ஆமா, விலை கூடுதல்.
சரி, ஓகே ஓகே ஓகேங்க.
ஆ.
வாங்க.
நல்ல கொடியாட்டுல ஒரு குட்டி ஆடு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, ஆட்டுக்கு நாலு பல்லு.
ஆடு பல்லு எப்படி என்ன ஆகுங்கய்யா? ஆட்டுக்கு நாலு பல்லு. மாதிரி என்ன மாதிரிங்கய்யா?
மாதிரி பொட்டை மாதிரி.
பொம்மரி. ஒரு குட்டி ஆடு தானா இது?
ஆமா, பதினஞ்சு ரூபா சொன்னாங்க, பன்னெண்டு ரூபான்னு போகுது.
எவ்வளவு விலை சொன்னாங்கய்யா? பன்னெண்டு ரூபா வாங்கிட்டு போறீங்க. நீங்க பார்த்தனே எவ்வளவு மதிச்சிய?
ஆமா, பதினோரு ரூபாய்க்கு மேய்ச்சி ஆயிரம் ரூபா கூட தான்.
ஆயிரம் ரூபாய் கூட தான்.
ஆமா, இப்படிதான் வாங்கணும்னு வந்தோம்.
சரி, வரும்போது எப்படி ஆடு வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்க? இது எத்தனை ஆடு எத்தனை ஆடு கொடியாடு பாத்திருக்கீங்க?
அது நிறைய கிடக்கு ஆடு இருக்கு.
நிறைய ஆடு பாத்தீங்க.
ஆமா, இது நல்ல புள்ள போரு, அதனால இதை பிடிச்சது.
இந்த ஆடு பிடிக்க காரணம் என்னங்கய்யா? ம் இத பிடிச்சிருக்கேன். முதல்ல எத்தனை மாசம் நம்ம எடுக்க முடியுங்கய்யா?
ஆமா, முதல்ல தான் வந்து எடுத்துடலாம், இன்னும் ஒரு நாலு மாசத்துல எடுத்துடலாம்.
நாலு மாசத்துல முதல்ல எடுத்துடலாம்னா?
ஆமா,
சரி, ஓகே. கொடியாடு எதனால விரும்புறீங்க ஐயா?
நல்லா கால் போடும், குட்டி நல்லா வளர்க்கும், அதனால கொடியாட்டம் விரும்புறோம்.
ம் ம் பால் போட்டு நல்லா மேயும், அதுக்காண்டி இது நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா, ஆ விலை நல்லா போகும்.
விலையும் நல்லா போமா? வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
நம்மகிட்ட இருபத்தஞ்சாயிரம் இருக்கு.
இருபத்தஞ்சு ஆடு. எந்த ஊர் போகுது?
இது தாழைத்து பக்கத்துல பண்டாரகுளம்.
பண்டார குளம் போகுது.
ம்.
சரிங்கய்யா.
வணக்கம்.
சுத்தமான செங்குட்டி ஜம்முன்னு இருக்கு.
ஆ,
பல் போட்டுதான் பல் போடாதா?
பல் போட்டது தான்.
பல் போட்டதுதான். எவ்வளவு விலை சொன்னாங்க பிரதர்?
இது பத்து ரூபா சொன்னாங்க, எட்டு ரூபாய் ஏழு ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
பத்தாயிரம் ரூபாய் சொன்னாங்க. பாத்து எவ்வளவு மதிச்சிய? ஏழு ரூபாய்க்கு முடிச்சிருக்கிய. விலை கூடுதலா கம்மி நினைக்கலாம்?
ஆமாம், விலை வந்து கொஞ்சம் கூடுதல் தான், இருந்தாலும் பரவாயில்ல.
கூடுதலா. எந்த ஊர் போகுது பிரதர்?
இது மானூர் போகுது விலை.
மானூர் போகுது.
ஆமாம், செங்குட்டி வரத்து கொஞ்சம் நல்லா தான் இருக்குதுங்க.
செங்குட்டி வரது எப்படி இருக்கு? ம்
பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் சௌகரியமாக தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த மாதிரி பரவாயில்ல, எல்லாரும் அவங்க விலைக்கு ஏற்ற ரேட்டு விற்பாங்க, வழக்கு ஏற்ற ரேட்டு.
கொஞ்சம் கூடுதலா இருக்கு. ஆஹ் சீசன் அப்ப சீசனை பொறுத்து விலை வைக்காங்க.
ஆ, சீசனை பொறுத்த இந்த இந்த சீசன் இந்த சீசன் பூராமே எல்லா பக்கமே திருவிழா அந்த மாதிரி டைம்னால கொஞ்சம் ரேட்டு வைக்க தான் செய்வாங்க.
ஆனா விலை கொஞ்சம் கம்மியா இருந்தா நல்லா இருக்கும். ம் ரேட் வைக்கிறாங்க.
ஆமாம், அதை நம்ம எதுவும் மறுக்க முடியாது.
ஆனா இது ஒரு ஆயிரம் ரூபாய் கூட தான்.
கூட தான், அது நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது.
ஆயிரம் ரூபாய் கூட தான்
வழக்க இடத்துல நம்ம வந்து நம்மளும் வியாபாரியாக இருந்தால் அதை பண்ண தான் செய்வோம்.
பண்ணதான் செய்யும்.
அது நடக்கிறதா நடம்ப நடக்கிறதா பார்த்தாகணும்.
லாபம் பார்க்கணும்ல. சரி, ஓகே பிரதர், ஓகே பிரதர். வணக்கண்ணே.
வணக்கண்ணே.
அண்ணா எப்படி இருக்கீங்கண்ணே?
வணக்கம்ண்ணே.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
என்ன சிறுவண்ணம் புதுக்குடி.
ரெண்டு சூப்பர் எட்டாயிரம் பொட்டு அப்படிதானே?
ஆமாண்ணே.
மூணு மாசம் கிட்ட பால் ஊட்டி மறந்துருக்கா மறந்துருக்காதா?
ஏன்னா இப்போ தான் மறுபடியும் மறக்கும் மறக்கும் மறக்கும்.
மறக்கும் அப்படிதானே?
ஆமாம்.
என்ன விலை சொன்னாவனே?
ஏன்னா பதினாலு ரூபா சொன்னாங்க. பதினாலு ரூபா.
பதினாலு ரூபா சொன்னா. எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
பதினொன்னுண்ணே.
பதினொன்னு வாங்கிட்டு போறீங்க.
பதினொன்று.
என்ன பிளான்ல வாங்கிட்டு போறீங்க? எத்தனை மாசம் வளர்க்க போறீங்க?
ஏன்னா வழக்கு தான் வழக்கம்.
எத்தனை மாசம் வளர்ப்பீங்க? எது ஏதாவது கணக்கு பண்ணி வளர்ப்பீங்க? என்ன கணக்கு?
ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம்.
எட்டயபுரம் பொட்டு நல்லா இருக்குமா, நாட்டு குட்டி நல்லா இருக்குமாண்ணே?
எட்டாயிரம் போட்டு நல்ல பெருசாக வளரும், சூப்பராக வளரும்.
நல்லா ஜம்முன்னு வளரும் அப்படிதானே? சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
நல்ல சூடு தான் தந்தை சூடாக.
நல்லா சூடாதான் இருக்கு. பொட்டு குட்டி நல்லா நிறைய வந்திருக்கா?
ஆமாண்ணே.
நிறைய வந்திருக்கு.
நிறைய நிறைய.
சரி, ஓகே, thanks.
சரி.
வணக்கம்.
ஜாமுன் சூப்பர் எட்டயபுரம் கொடியாடு. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க? என்ன யாதுங்கய்யா?
கோயில் கொடைக்கு.
கோயில் கூட.
ஆமாம், சிலுப்பரிக்கு.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க? சிவலப்பெருக்கி. என்ன விலை சொன்னாங்கய்யா?
இது பதினஞ்சு ரூபா சொல்லி கடைசியில் பதினோரு ரூபா.
பதினோரு ரூபான்னு முடிச்சிருக்கீங்க. வரும்போது எப்படி கடை வாங்க நினைச்சு வந்தியோ?
கொஞ்சம் பெருசாக வாங்கணும்னு பார்த்தா விலை ரொம்ப அதிகமாக இருக்கு.
ரொம்ப விலை அதிகமா இருக்கு.
அதனால இது சரி போதும் அப்படின்ட்டு.
சரி போதும். கிடா வரத்து எப்படி இருக்கு இந்த வாரம்?
ரொம்ப விலை அதிகமாக இருக்கு.
அதிகமா தான் இருக்கு.
கிடாய் சரியாக வரல.
சரியா கிடா வரலண்ணே.
கிடாய் வந்திருந்தா
வருஷம் வருஷம் இங்கதான் வாங்குவீங்களா கிடா?
ஆமா, மேலப்பிள்ளை தான் ஆகும் எப்போதும்.
மேலப்பாளையம் எப்போதுமே வாங்குவீங்க. சரி, மன திருப்தியா வாங்கியாச்சு, வாங்கிட்டு போவீங்க.
கூட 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 சந்தைக்கு வருவோம், வாங்கிட்டு போவோம்.
சரி, இந்த தடவை வந்து விலை அதிகமா இருக்கு.
அதிகமா இருக்கு.
சரி, ஓகே, நன்றிங்க. வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
மூணு கிட்ட வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
ரெண்டு கருப்பு, ஒரே குட்டி மட்டும் நெத்தில வெள்ள, கால்ல வெள்ள இருக்கு, அப்படிதானே?
ஆமா.
சரி, மூணு குட்டி பல் போடாதா பல் போடாதா? பல் போட்டாதான்.
பல்லு
என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
குறை குறைக்கு
கோயில் கடைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. ஆவரேஜ் என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க?
ஆவரேஜ் பன்னிரெண்டாயிரம்.
பனிரெண்டாயிரம் கரையும். நீங்க ரேட்டு கூடுதல் நினைக்கலாம், கம்மி நினைக்கலாம்?
நார்மலா இருக்கு.
நார்மலா இருக்கு, அதிகமாவும் இல்ல கம்மியாவும் இல்ல, கரெக்டான விலை. பன்னெண்டாயிரத்துக்கு கிடா கொடுக்கலாம் கொடுக்கலாம். வரும்போது எப்படி கிடா வாங்கணும்னு நினைச்சிருந்தியோ இதே மாதிரி கிடா வாங்க நினைச்சிருந்தீங்க.
வணக்கம்.
எந்த இருந்து வரீங்கயா?
திருப்பி எடுத்துக்கலாம்.
ஜம்மு ரெண்டு குட்டி, ரெண்டு நாட்டு குட்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? இது பொட்டு கிடையாது, நாட்டுக்குட்டி.
ஆமாம், பொட்டு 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 குட்டி கிராஸ்.
பொட்டுல காசு, இது ஒரிஜினல் கிடையாது. எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்கய்யா?
இது அஞ்சு மாதம்,
அஞ்சு மாசம் குட்டியா இருக்கும். எத்தனை மாசம் வளர்க்கலாம் பிளான்ல வாங்கிட்டு போறீங்க?
ஒரு ஒரு வருஷத்துக்கு வளர்க்கணும்.
கரெக்டா ஒரு வருஷம். பக்ரீத் கணக்கு பண்ணதுல சும்மா நார்மலா பக்ரீத் கணக்கு பண்ணது.
ஆமாம், பக்ரீத் கிழமை
எப்போ வருஷத்துக்கு எத்தனை குட்டி வளர்ப்பிய?
வருஷம் ரெண்டு மூணு நாலு குட்டி வளர்ப்பேன்.
நாலு குட்டி வளர்ப்பீங்க. நாலு இன்னும் ரெண்டு குட்டி வாங்கணும்.
வாங்கணும் வாங்கணும்.
இது என்ன விலை சொன்னாவ?
பதினஞ்சு
பதினஞ்சு நாள் எவ்வளவு முடிச்சிருக்கிய?
இப்போ பன்னெண்டு.
பன்னெண்டு. விலை எப்படி இருக்கு? பரவாயில்ல, கூடுதல் நினைக்கலாம்.
இது ரேட்டு கூடுதலாக தான் இருக்கு.
கூடுதலா கைத்தீனை என்ன கொடுப்பிய?
கைத்தறி ஆ மாட்டு தீனி அது புல்லுக்குலாம் போடுவேன்.
புல்லு போடிய, புண்ணாக்கு தோட்டல என்ன கொடுப்பிய?
புண்ணாக்கு போட மாட்டேன், புல்லு தான் போட போடுவேன்.
சரி, ஒரு வருஷம் கழிச்சு என்ன விலைக்கு போகும்?
அது இருபது ரூபா இருபத்தி ரெண்டு ரூபா போகும்.
இருபத்தி ரெண்டு ரூபா போகும். சரி, ஓகே. அருமையா நாலு குட்டி வாங்கிட்டு போறீங்க, எட்டாயிரம் பொட்டு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா.
சரி, ஓகே. எத்தனை மாசம் குட்டியா இருக்கு நீ? அதனே
இது ஒரு ஆறு மாசம் குட்டி,
ஆறு மாசம் குட்டியா இருக்கும். கொம்பளம் வந்துட்டு எத்தனை மாசம் வளர்க்கலாம் பிளான்ல வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஒரு ரெண்டு வருஷத்துக்கு வளர்க்குது.
ரெண்டு வருஷம். எப்பவுமே ரெண்டு வருஷம் வளர்ப்பீரோ?
ஆமா ஆமா.
ரெண்டு வருஷம் வளர்த்தா முரட்டுக்கிறா இருமே.
பரவாயில்ல, நல்லா வளர்க்க தானே.
சரி, என்ன கை தீவனம் கொடுப்பீங்க?
இப்போ என்ன ரேட்டுக்கு போதும் கொடுத்துட வேண்டியது.
சரி, அந்த என்ன கை தீவனம், என்ன தீவனம் கொடுப்பீங்க? அடை தீவனம்
தீவனம் த- அவுத்தி அது கடலை தொலி எல்லாம் வைக்கணும்.
ஆ எல்லாம் வைப்பீங்க. நல்லா ஜம்முன்னு வளர்ந்துரும் அப்படிதானே? சரி, ஓகே. என்ன விலைக்கு வாங்கிருக்கேன்?
இது இருபத்தோரு ரூபா.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க? ரெண்டு கிட்ட நல்ல சுத்தமான கருங்கடா வாங்கிட்டு போறீங்களா?
ஆ, கவலைப்படாது.
பல் போடாதா பல் போடாதா? பல் போடாது. என்ன விலை சொன்னாங்க முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இருபத்தேழு.
இருபத்தி ஏழு. எவ்வளவு சொன்னாங்க?
அவங்க முப்பது ரூபா சொன்னாங்க.
அது எனக்கு சூளப்பேரி பக்கம் மேட்டுக்குப்பு குறிச்சி.
ஓ, சிவலப்பேரில இருந்து வரீங்க. சுத்தமான கருங்கடா வாங்கிட்டு போறீங்க. பல் போடாதா பல் போடாதானே?
பல் போடாதது.
பல் போடாது. என்ன விலை சொன்னாவனே?
இது பதிமூணு ரூபா ரேட்டு.
பதிமூணு ரூபா சொன்னது எவ்வளவு?
சொன்னது வந்து பதினெட்டு ரூபா சொன்னாங்க.
பதினெட்டு ரூபா சொன்னாங்க. பார்த்தனே எவ்வளவு மதிச்சிய?
அது பார்த்த உடனே ஒரு பன்னெண்டு ரூபா மதிச்சேன்.
சரி, ஆயிரம் ரூபா கூட கொடுத்து வாங்கிட்டு போறீங்க.
கூட தான் கொடுத்தேன். ஆமாம் ஆமாம்.
சரி, இன்னைக்கு உள்ள நிலவரம் அப்படிதான் இருக்கு. சரிங்க, வரீங்கண்ணே.
கரம்பை.
சரிங்கண்ணா, சூப்பர் சுத்தமான கருங்கடா வாங்கிட்டு போறீங்க. இது ஒரு ஆறு மாசம் குட்டியா இருக்கணும்ண்ணே. எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்க?
ஆமாண்ணே. இது ஒரு ஆறு மாதம் இருக்கும்.
ஆறு மாசம். என்ன விலை சொன்னாங்க?
பத்து ரூபா சொன்னாங்க, ஒம்பது ரூபாய்க்கு பேசி முடிஞ்சிருக்கு.
ஆ, ஒன்பது ரூபாய்க்கு பேசி முடிச்சிருக்கீங்க.
ஆமாம்.
விலை கூடுதல் நினைக்கலாம், கம்மி நினைக்கலாம்?
இந்த இப்போ பொறுத்தவரை விலை கொஞ்சம் அதிகம்தான்.
அதிகம் தான்.
ஆமாம், எட்டு ரூபாய்க்கு தான் இருக்கு.
எட்டு ரூபாய் தான் காணும். கூட ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு போறீங்க. சரி, ஓகே ஓகே, நன்றி. வணக்கம் பிரதர்.
ஆ சொல்லுங்கண்ணே. வணக்கம்ண்ணே.
சூப்பர் எட்டயபுரம் கொடியாடு அப்படிதானே? பல் போடாதா பல் போடாதா?
ஆமா, நல்ல கொடியாடு. பல்லு ரெண்டே பல்லு.
பல்லு ரெண்டே பல்லு. எத்தனை மாசம் சனையா இருக்கும்?
ஆமா, இது ரெண்டு மூணு மாசம் ஜனையா இருக்கும்.
மூணு மாசம் சனை. நல்ல மடி இறங்கிட்டேனே.
ஆமா ஆமா, போட்டுரும்.
இந்த ரெண்டு மாசத்துல குட்டி போட்டுரும். எவ்வளவு விலை சொன்னாங்க?
இது விலை எட்டு ரூபா சொன்னாங்க.
எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
ஆறு ரூபான்னு முடிச்சிருக்கு.
ஆறு முடிச்சிருக்கீங்க, பரவாயில்லையே.
ஆமா ஆமா, குறைச்சி வாங்கி.
நல்லா குறைச்சு வாங்கிட்டே உங்களுக்குண்ணே. இன்னைக்கு சந்தை எப்படி இருக்கு?
சந்தை இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல.
பரவாயில்ல. வீட்டுல எத்தனை வச்சிருக்கீங்க பிரதர்?
ஆமா, வீட்டுல ஆடு நிறைய கிடக்கு.
ஆடு கொடியாடு வச்சிருக்கீங்களா?
ஆமா, வச்சிருக்கோம்.
கொடியாடு எதனால விரும்புறீங்க, என்ன காரணம்?
அது நல்லா உயரமா நல்லா இருக்கும், பார்க்க மக்கள் விரும்புவாங்க, லாபம் இருக்கும்.
மக்கள் விரும்புவாங்க. நம்ம லாபம் இருக்கா இல்லையா? வரும்போது எப்படி வராங்கன்னு வச்சிருந்தியோ?
நாங்க நல்லா வாங்கணும்னு நினைச்சு வந்தோம், ரெண்டு மூணு வாங்கிட்டோம்.
ரெண்டு மூணு இதே மாதிரி சைஸ் வாங்கியாச்சு, நல்லா லாபமா வாங்கியாச்சு.
ஆமா, இதே மாதிரி சைஸா தான் வாங்கியாச்சு. ஆமா, நல்லா லாபமா பார்த்து வாங்கியாச்சு.
சரி, ஓகே பிரதர், ஓகே. நல்ல மயில மாதிரி கிராஸ் ஒண்ணு ஒரு நாட்டுக்குட்டி வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்கயா?
தருவேன்.
தருவையில இருந்து வரீங்க. எத்தனை மாசம் வளர்க்கலாம் பிளான்ல வாங்கிட்டு போறீங்கயா?
ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் கரெக்டா வளர்ப்பீங்கன்னா என்னென்ன இறை கொடுப்பீங்கயா?
புல்லு வந்து தவிடு கீடு எல்லாம் கொஞ்சம்
எல்லாம் தவிடு இந்த மாதிரி கொடுப்பீங்க அப்படிதானே? எவ்வளவு விலை சொன்னா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பத்து ரூபா வாங்கிட்டு போகுது.
பத்து ரூபா வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் வளர்ப்பீங்க?
ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் கரெக்டா வளர்ப்பீங்க.
ஆமா, ரைட்டு.
சரிங்க சரிங்க, நன்றி.